வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. 1990களில் வந்த சில திரைப்படங்களில் ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருப்பாங்க. படத்தோட டைட்டில் காட்சி இல்லைன்னா ஆரம்ப கதை, ஃப்ளாஷ்பேக் காட்சிகள் வந்தால் அதை கருப்பு வெள்ளையில் காட்டுவாங்க. இந்த டெக்னிக் சமாச்சாரத்தை எல்லாம் 1973லேயே பி மாதவன் யூஸ் பண்ணியிருப்பார். ராஜபார்ட் ரங்கதுரை படத்தோட ஆரம்ப காட்சிகள் பிளாக் அண்டு ஒயிட்ல ஓடும். டைட்டில் காட்சி வரும் பாருங்க. காயாத கானகத்தே நின்றுலாவும் காரிகையேன்னு டைட்டில் பாட்டு வரும். இந்த காட்சியில சின்ன வயசு சிவாஜி கேரக்டர் வர பையன் ஸ்ரீதேவியோட பாடுற மாதிரி காட்சி. பாட்டு ஒரு 4 வரி போன பின்னால கருப்பு வெள்ளையில ஓடிட்டு இருக்கிற படம் அப்படியே கலருக்கு மாறும். அந்த கேரக்டரோட தலையை காமிச்சு, காலை காமிச்சு, கையை உடம்ப பார்ட் பார்ட்டா காமிச்சு டைட்டில் வரிசையா ஓடும். டைரக்ஷன் பி மாதவன் கார்டு வர்றப்ப தலையை காமிக்கிற அந்த பிரேம் டைட்டில் முடியறப்ப தலை அப்படியே திரும்பும் பாருங்க. தேட்டரே திருவிழா கோலமா மாறிடும். விசில் சத்தம், கைதட்டல் சத்தம் காதை கிழிக்க அந்த இன்ட்ரோ காட்சியா சிவாஜியை காமிப்பாங்க. இந்த கை கால் உடம்புன்னு பகுதி பகுதியா டைட்டில் காமிச்ச இன்னொரு படமும் இருக்கு. அது கருப்பு வெள்ளை பட்டிக்காடா பட்டணமா, அதுவும் மாதவன் டைரக்ஷன் தான். இந்த ராஜபார்ட் ரங்கதுரையில என்ன ஸ்பெஷல், என்ன மாஸ், என்ன நடிப்பு, என்ன துடிப்பு, என்ன கலக்கல் இருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம பார்க்கலாம். உன்னை கோடி ரூபாய்க்கு வச்சிருக்கையா, எதுக்கு உன் நடிப்புக்கு? சிவாஜிக்குன்னே எழுதின வசனம். தம்பி படிப்புக்காக ஹார்மோனியத்தை அடகு வைப்பார் சிவாஜி. அப்பதான் பணம் கொடுக்கிறவர் சொல்லுவார் இந்த டயலாக்க. தியேட்டர்ல காது கிழியும் இந்த காட்சிக்கு. சின்ன சின்ன வசனங்களை நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும் எவ்வளவு ஷார்ப்பா வார்த்தைகள் விளையாண்டு இருக்கும். தங்கச்சி கல்யாணத்தை சிவாஜி கிட்ட தரகர் பேசுவார். 10,000 ரூபாய் வரதட்சணை பணப்பேச்சு வர்றப்ப அவ்வளவு பணத்துக்கு நான் இப்ப என்ன பண்ணுவேன்னு சிவாஜி சொல்லுவார். தரகரும் சிவாஜியோட நிலைமை தெரிஞ்சு அதுதான் எனக்கு புரியல அப்படின்னு சொல்லுவார். அப்ப சிவாஜி சொல்லுவார், உனக்கு புரியல, எனக்கு முடியல. அந்த மாடுலேஷன், அந்த பாவனை சின்ன வார்த்தைகளா இருந்தாலும் செதுக்குன மாதிரி இருக்கும். அந்தந்த இடங்களை சிவாஜியோட அந்த மாடுலேஷன், அந்த பாவனைகள், அதுதான் ராஜபார்ட் சிவாஜி. சிவாஜி நாடக நடிகரா நடிச்சிருப்பார் இந்த படத்துல. சிவாஜி சினிமாக்கள்ல போட்ட வேஷங்களை போட்டோவை வரிசையா மாட்டி வச்சிருப்பாங்க. திருவிளையாடல் சிவன், நவராத்திரி சத்தியவான் சாவித்திரி திருக்கூத்து, கிருஷ்ணர் வேஷம்னு அந்த போட்டோக்கள் இருக்கும். நாடக நடிகர் கதை அப்படிங்கிறதால நிறைய நாடகங்கள் கதையில இருக்கும். எல்லாமே டிஃப்ரெண்டா சின்ன சின்ன பார்ட்டா வெரைட்டியா ஸ்கிரீன் பிளே பண்ணியிருப்பாங்க. ஒன்று புராணம்னா ஒன்று சரித்திரம், ஒன்று தேசபக்தி, இப்படி பல நாடகங்கள். அல்லி அர்ஜுனன், வள்ளிக்குமரன், ஷேக்ஸ்பியர், ஹாம்லெட், பகத்சிங், திருப்பூர் குமரன்னு சிவாஜிக்கேற்ற களமா இருக்கும்.
ஐயா, நாக்கு இருக்கிறது வாக்க காப்பாத்துறதுக்காக, உயிரே போனாலும் இந்த சொன்ன சொல் மாறமாட்டான் இந்த ரங்கதுரைன்னு நம்பியார்கிட்ட பேசுற மாதிரி ஒரு வசனம் இருக்கும். நாக்கு வாக்குன்னு சொல்லாடலா இருக்கும். ஒத்த வரியோ 10 வரியோ வசனம் எல்லாம் கில்லி மாதிரி எழுதியிருப்பார் வசனகர்த்தா பாலமுருகன். படத்துல இன்னொரு குறிப்பிட வேண்டிய காட்சி, அது 7 நிமிஷம் வரும். ஸ்ரீகாந்த் சிவாஜியை பணக்கார சம்பந்தியா நடிக்க சொல்லுவார். அந்த 7 நிமிஷ காட்சி 2 இடத்துல வர மாதிரி காட்சி அமைப்பு. ஒரு இடம் நாடக கொட்டகை, இன்னொன்னு ஸ்ரீகாந்த் மாமனார் வீடு, அதாவது TK Bhagavathi வீடு. இந்த காட்சியில அந்த திரைக்கதை அமைப்பு, வசனம், சிவாஜியோட நடிப்பு ரொம்பவே உருக வச்சிடும். அதே சமயம் அதிக ரசிப்போட, தம்பி நான் போடாத வேஷம் இது ஒண்ணுதான், அதையும் போட்டுறேன்னு ஸ்ரீகாந்த் கிட்ட சொல்ற அந்த காட்சி ஆகட்டும், பகவதி கிட்ட பேசுற ஐயா பகலெல்லாம் பட்டினியா இருந்தாலும் ராத்திரி ஆனா ராஜா வேஷம் போடுற சுகம் இருக்கே, அது வேற எதுலையும் இல்லைன்னு சொல்றதாகட்டும், அதோட தொடர்ச்சியா ஒருத்தன் பகலையே வாழ்க்கையில நடிக்கிறான், இன்னொருத்தன் ராத்திரியில வயிற்று பொழைப்புக்காக நடிக்கிறான்னு சொல்றதாகட்டும், அதை என்னன்னு சொல்றது, ஒரு உச்ச நடிகனோட மிச்சம் வைக்காத நடிப்புன்னு தான் சொல்லணும். சிவாஜி பேசுற ஒரு வசனத்துக்கு வேற ஒருத்தர் சிவாஜிக்கு டப்பிங் பேசி இருக்கிற விஷயம் இந்த படத்துல இருக்கு. To be or not to be, இந்த ஹாம்லெட் பேசுற மாதிரியான வசனத்துக்கு சிவாஜிக்கு டப்பிங் பேசினவர் ப்ரொஃபசர் ராமு. சிவாஜி இந்த படத்தை பத்தி சொன்னது என்னன்னா, இது என்னோட சொந்த வாழ்க்கை மாதிரி தான் சொல்லியிருந்தார். நானும் தாண்டா மேடையில் 1000 பேரை காதலிக்கிறேன், அது பொழைப்புன்னு ஒரு டயலாக் இருக்கும் சிவாஜிக்கு. இதுல வயிற்றை தட்டி காமிப்பாரு பாருங்க, அதுக்கு கூட டப்பு டப்புன்னு ஒரு மியூசிக் போட்டிருப்பார் மெல்லிசை மன்னர். அந்த கால தியேட்டர் எஃபெக்ட்லேயே அதிர வச்சது இந்த சீன். வயிற்றை தட்டுறதுல அந்த நடிப்பு, மியூசிக்ல ஒரு துடிப்பு, படத்துல இது ஒரு வெடிப்பு. இந்த படத்தோட காட்சிகள் மட்டுமில்ல, ஷாட்டுகள் கூட பிரேம் பை பிரேமா பின்னி இருப்பாங்க. சசிகுமார் கல்யாண சீன் காட்சியை பார்க்கணுமே. கல்யாண கோலத்துல சசிகுமார் உட்கார்ந்துருப்பார், சிவாஜி அவரையே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி காட்சி. வசனமே இல்லை, சிவாஜி பார்வையை பல விஷயங்களை பேசுற மாதிரி இருக்கும். ஒரு கட்டத்துல சசிகுமாரால் அதை தாங்க முடியாது, ஓடி வந்து சிவாஜி காலில் விழுந்துருவார். பார்வையாலேயே அதிர வைப்பார் சிவாஜி. ரொம்பவே உணர்ச்சிகரமான 3 பாட்டை சொல்லணும். பஃபூன் வேஷ பாட்டு, ஜின்ஜினுக்கா ஜின்னக்கிளி பாட்டு. கண்ணதாசனோட வார்த்தைகளை TMS உருக்கி இருப்பார். பஃபூன் வேஷத்துல வயிறு குலுங்க சிவாஜி சிரிக்க சிரிக்க நடிப்புல அதெல்லாம் சொல்ல முடியாத உணர்ச்சியில இருக்கும். அடுத்ததா இன்குலாப் ஜிந்தாபாத், பகத்சிங் வேஷத்துல பாடுற பாட்டு திரையே அதிரும்படி இருக்கும். பார்க்குற நம்ம நரம்பும் வெடிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததா அது பாசம் அன்றோ இது வேஷம் அன்றோ, ஸ்ரீகாந்த் போர்ஷனை ஒரு வரியில முடிச்சிருப்பார் கண்ணதாசன். சிவாஜி அந்த முக பாவனைகளை நம்ம மனசுல ஏத்திடுவார். கையில் வைத்து காத்திருந்தால் காலடியில் காத்திருக்கும் நன்றி மிக்க நாய்கள் உள்ள நாடு.
வரிய பாடி முடிக்க ட்ரம்ஸ் அதிர ஒரு வெடித்தனமா ஒரு மியூசிக் அந்த இடத்துல வரும் பாருங்க. அந்த கண் முகபாவத்துல சொல்ல வேண்டியதை செஞ்சு காட்டியிருப்பார் சிவாஜி. இந்த மாதிரி பாட்டுகள் எல்லாம் சிவாஜி தவிர யாருக்கு வரும்? நம்பியார் வாங்குன பணத்தை திருப்பி தர சொல்ற காட்சி. பணம் வரல உன்னை கம்பி எண்ண வச்சிருவேன்னு சொல்லுவார். அதுக்கு சிவாஜி சொல்லுவார், ஐயா எங்க பரம்பரையில பல பேரு கம்பி எண்ணி இருக்காங்க, பணத்துக்காக இல்ல இந்த தேசத்துக்காக அப்படிம்பார். இதுவும் சிவாஜிக்குன்னே சேர்த்த வசனம் தான். இப்படி எல்லாம் யாருக்காக எழுத முடியும், யாருக்காக? இதே போலதான் திருப்பூர் குமரன் நாடக காட்சியிலையும் என்னோட நடிப்பை பாராட்டி பல பேர் எத்தனையோ பரிசுகள் கொடுத்திருக்காங்க. ஆனா முதல் தடவையா துப்பாக்கி குண்டுகளை பரிசா கொடுத்திருக்கிறார் ஒரு நண்பர்னு அந்த வசனம் இருக்கும். இப்படி படம் போறா எத்தனையோ. இந்த ராஜபார்ட் ரங்கதுரை சிவாஜிக்குன்னு எழுதப்பட்ட கதை, சிவாஜி மனசுல வச்சுட்டு எழுதப்பட்ட கதை. இது சிவாஜி தவிர மற்றவங்களுக்கு அவ்வளவு கச்சிதமா பொருந்தாத கதை. எத்தனையோ படங்கள் ரசிகர்களுக்காகவும் இந்த கலைத்துறைக்காகவும் சிவாஜி செஞ்சிருப்பார். சிவாஜியே தனக்காக செஞ்ச படம்னா இந்த படத்தை சொல்லலாம். ஒரு ஊர்ல ஒரு நடிகன் இருந்தான், அவன் இப்படி வளர்ந்தான், இப்படி இருந்தான், இப்படி பண்ணுனான்னு நாம ஒரு கதையை பெருமையா சொல்ல முடியும்னா சிவாஜி கதை இருக்கு. அந்த கதைக்கு உதாரணம் தான் இந்த ராஜபார்ட் ரங்கதுரை. மறைஞ்சு போயிட்டு இருக்கிற நாடக கலையை இப்ப இருக்கிற இனிமேல் வரப்போற இளைய சமுதாயம் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நாடக கலைனா என்ன, அந்த கால நாடக கலை எப்படியெல்லாம் இருந்துச்சு, நாடக நடிகர்களோட அர்ப்பணிப்பு எப்படி இருந்துச்சு, அதே சமயம் அவங்களோட வாழ்வாதாரம் மற்றும் மற்ற பிரச்சனைகளும் எப்படின்னு தெரிஞ்சுக்க ஒரு வரலாற்று ஆவணமா இருக்கிற படம்னு கூட இதை சொல்லலாம். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.